ஹாய்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு தெரியுமா? சத்து மாவு கஞ்சி. பாருங்க, சத்து மாவு கூழ். யாருக்கெல்லாம் பிடிக்கும் சத்து மாவு கூழ்? மதியம் சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு சத்து மாவு கூழ் குடிச்சு, அதனால் சத்து மாவு கூழ். ஓகே, நீங்களாம் என்ன சமையல் பண்ணீங்க? பொங்கல் வேலையெல்லாம் முடிஞ்சதா உங்களுக்கு? சுத்தம் பண்ணுற வேலை, வெள்ளை அடிக்கிற வேலை, வலிச்சு விடுற வேலை எல்லாம் முடிஞ்சுதா? நான் ஒன்றுமே செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை நினச்சிக்கிட்டே ஒன்றுமே செய்யறது தோணலை. ம் மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. நம்மளும் கோவில் கோவிலாக போயிட்டு தான் இருக்கிறோம். மனசுக்கு ஒரு நிம்மதியே கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்ச நாளாவது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எதுவுமே மனசுக்கு ஒரு இதே இல்லை, கஷ்டமாகவே தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சூடு ஆறுறதுக்குள்ளே குடித்தா தான் நல்லாயிருக்கு. ஏன்னா நல்லா இருக்கா சத்து மாவு கஞ்சி. வெயிட் லாஸ் பண்ணலான்னு நினைக்கிறோம், எங்கே முடியுது? வாக்கிங் போகலான்னா போக முடியல. ஒரு பத்து நாள் போகிறது, திரும்பி கம்முன்னு இருந்துக்கிறது. பார்த்தா பத்து நாள் போகிறது, மறுபடியும் கம்முன்னு இருக்கிறது. ரெகுலராக எதையுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன். வாக்கிங் போகிறது காலையில் நேரம் கிடைக்காது, காலையில் கடை இருக்கனால. சாயங்காலம் போகலாம். பார்த்தா ஒரு பதினஞ்சு நாள் போனேன். அப்புறம் பார்த்தா சங்கடம், போகிறதுக்கு சங்கடம். மொடை எங்கள் ஊர் சைடெலாம் போகிறதுக்கு சோ சோம்பேறித்தனம் போகிறதுக்கு மொடை அப்படிம்பாங்க. அது மாதிரி உங்கள் ஊர் சைடு என்னன்னு சொல்லுவாங்க? போகிறதுக்கு பிறப்புறது, அப்புறம் உட்காந்துக்கிறது, எந்நேரம் போயிட்டு வர்றது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது? எதுவுமே சுத்தம் பண்ணுறதுக்கே தோணலைப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இன்னொரு வாரம் கழிச்சு கடை வேலை செய்யலான்ட்டு இருக்கேன். முன்னாடி மட்டும் பிரித்து ஒரு டிஃபன் கடை போடலான்ட்டு இருக்கேன். அந்த ஐடியாவில் இருக்கேன். அதனால் அதெல்லாம் திரும்ப மறுபடியும் ஒருக்கா வளைச்சி விட்டாலுமே சிரமமாக இருக்குது. அதுக்காக வேண்டி வெயில் படுதா?
முதல்ல ஒரு கடை வேலை செஞ்சு காலையில் நேரம் டீ மட்டும் போட்டால் ஒன்றும் கட்டுப்படி ஆகாது. அதனால் டிஃபன் கடை போடலான்ட்டு இருக்கேன். கரெக்டான சாய்ஸா அப்படின்னு யூஸ் பண்ண முதல்ல போட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் இடையில போடலை, வேலை செய்யறதுக்கு முடியல, உடம்புக்கு அப்பப்போ சரியில்லாமல் போச்சு. அப்புறம் வியாபாரம் டவுன் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தா ஒரு பழைய கடையாட்டம் தெரியுது. அந்த காலத்து கடையாட்டம் இருந்தால் யாருமே வரமாட்டாங்கல்ல. இப்போ எல்லாம் பார்த்தா ப அவ்வளோ பளிச்சுன்னு ப அப்படி சூப்பராக இருக்கணும்ல. பார்க்குறவங்க அப்படி விரும்புகிறாங்க. டேபிள் சேர்லேருந்து புதுசாக இருக்கணும், பார்த்தா லுக்காக இருக்கணும். ஒரு போர்டு வைக்கணும். ஒரு டிஃபன் கடையில் வந்து போர்டு வைக்கணும். போர்டு வச்சா தான் வியாபாரம். இங்கே வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா தான் இருக்குது. ஏன்னா என்னால் ஒரு ஆள் வந்து அதை தான் சமாளிக்க முடியும். ஏன்னா ஏகப்பட்ட ஃபைனான்சியல் ரீதியாகவும் பிரச்சனைகள் நிறைய, வீட்டு கடன் அது இதுன்னு இருக்கிறனால மறுபடியும் எந்த வேலையும் செஞ்சு மறுபடியும் வட்டி கட்டுறதுக்கு நம்மளால் முடியாதுல்ல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணி இப்போது நோம்பு முடிஞ்சு அடுத்த வாரம் அதை பிரித்து முன்னாடி அந்த முன்னாடி மட்டும் அதை பிரித்து மேய்ஞ்சு முன்னாடி போர்டு வச்சு காலையில் டிஃபன் இட்லி தோசை பொங்கல் உப்புமா போட்டுக்கலாம். மத்தியானம் ஏதாவது வெரைட்டி ரைஸ் போட்டுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கரெக்டான ஐடியாவாக சூஸ் பண்ணாமல் இனி வேலை செய்ய முடிஞ்சால் ஒரு நாலஞ்சு வருஷம் வேணால் வேலை செய்யலாம். மருமகளும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அதனால் இதை செய்யறதுக்கு மறுபடியும் வலிச்சு கிழிச்சு விட்டு செஞ்சிருக்கு என்ன, நாளைக்கு வேணால் வலிச்சு விட்டுக்கலாம், சும்மா கடை மட்டும்தானே வலிச்சு விட்டுக்கலான்னு மட்டும் ஒன்றுமே செய்யலை. அம்மாவை போய் அப்பப்போ பார்த்துக்கிறதுனால ஒரு வேலையுமே செய்யறதுக்கு மனசே வரலைங்க. இதுவுமே எது செஞ்சாலும் இந்த கடை வேலை செஞ்சாலும் எப்படி போனாலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆயிரும். அதுவுமே ஒரு கடன் தான் வாங்கணும். என்ன பண்ணுறது, கையிலெல்லாம் ஒரு பைசா இல்லை. கடன் வாங்கி செஞ்சாலும் மறுபடியும் அந்த வட்டியாக டெய்லி ஃபைனான்ஸ் மாதிரி வாங்கி தான் கட்ட முடியும். எங்கள் ஊர்லெல்லாம் அப்படி தான். ஆனால் செஞ்சால் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகுன்னு மனசுக்குள்ளே எனக்கு ஒரு உள் மனசில் ஒரு சொல்லுது. நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுக்குற மாதிரி இருந்தால் மக்களே கொடுங்கள். அம்மா கரெக்டாக போகுமா? ஏன்னா பைபாஸ் போயிடுச்சு, அந்த பக்கம் பைபாஸ் போயிடுச்சு, இந்த ரோடெல்லாம் டவுன் ஆயிடுச்சு எங்கள் ரோடெல்லாம். அதனால் போடா ஓடு. ஏன்னா நான் கொஞ்சம் பெருமையாக சொல்லக்கூடாது, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செய்வேன் எல்லா சமையலும். அதனால் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஒரு வாரத்தில். உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் முடியிறப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ வீடியோ போடுறேன். உங்களோட ஆசீர்வாதமும் அம்மாவுக்கு வேணும். உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அதுக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சா போதும். உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். என்னால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். கரெக்டாக அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகி ரன் பண்ணாலே போதும். இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் இருப்போமா, நம்மளுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வேணும்ல. நம்மளும் ஒரு கே நம்மளால் சாப்பிட முடியும் கடைசி வரையில் அப்படிங்கிற ஒரு சேவிங்ஸோடு நம்ம உட்காரணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே ஒரு ஆசை. இந்த அளவுக்கு லைவாக வீடியோ போடுறதுக்கெலாம் சங்கடமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, போட்டால் தானே.
அதனால் நீங்களும் அம்மாவுக்கு கடை வச்சு நல்லா ஓடணும்னு வேண்டிக்கிங்க. இன்னும் ஒரு வாரம் கரம்பிச்சு ஆல்ட்ரேஷன் வீடியோ போடுறேன். ஒன்றா சின்ன இடம் தான், ஒரு சின்ன கடை. இப்போ எனக்கு எப்படி நான் மோட்டிவேஷன் நானெல்லாம் அந்த டூர் போனப்போ குட்டியாக இருக்குது கடையெல்லாம், அவ்வளோ வியாபாரம் ஆகுது. எனக்கே ஆசையாக இருந்தது. பார்த்தா ஒன்றுமே இல்லை, டேஸ்ட்டெல்லாம் அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு விலை, ஊருப்பட்ட விலை. நம்ம மாதிரி ஒரு சலுகையாக கொடுக்கலான் இல்லை, அந்த மாதிரி விலைங்க. சாப்பிட்றக்கே பயமாக இருக்குது. ஆனால் ஒன்றும் வாயிலே வைக்க முடியலைங்க. அதனால் நம்மளும் அதனால் அம்மாவோட வீடியோவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா என்னங்கிறது யோசனை பண்ணி சொல்லுங்கள். நான் ஒரு வாரம் கரம்பிச்சு ஒரு பத்து நாளில் கடை ஓப்பன் பண்ணுவேன். அப்போ ஆல்ட்ரேஷன் வீடியோ போடுறேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உழைக்கணும், எவ்வளோ வயசானாலும் அந்த மனசு தைரியமாக இருக்கணும். உழைப்பு தான் நமக்கு முக்கியம். மனசளவில் நம்ம வந்து தயாராகிடணும். எதாக இருந்தாலும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். கரெக்டுங்களா? அம்மாவோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.